ஏ மோனி, மோனி ஏந்திரி. ஏய் எழுந்திரி.
ம். நான் எங்க இருக்கேன்?
ஏய் நம்ம வீட்டில் தாண்டி இருக்க. என்ன நவர முடியல?
என்னண்ணே என்னாச்சு?
அதாம்மா எனக்கும் தெரியல, சேரை விட்டு நவுற கூட முடியல.
அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
ஏய் என்னடி இந்த நிலைமையில கூட சிரிக்கிற நீ?
அண்ணே நான் சிரிக்கலண்ணே, பின்னாடி தான் யாரோ சிரிச்சிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த கருப்பு ட்ரெஸ் போட்ட பரதேசி பையன் தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன திரும்ப முடியல?
ஆ.
என்னம்மா இவன் சிரிப்பு பையா இருப்பான் போல. பந்தத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான், இல்லைன்னா கத்திக்கிட்டே இருக்கான். ஒருவேளை வடநாட்டு பையா இருப்பானோ?
யாரை பத்திரா வடநாட்டு பேயின்னு சொன்னீங்க?
ஆ, எங்க காணோம்?
எங்க அவன் காண போயிட்டான்?
ஏய், என்னை பார்த்தா உனக்கு என்ன சிரிப்பு பேய் மாதிரி தெரியுதா?
ம்.
ஏய் ஏன்டி சிரிச்சுக்கிட்டு இருக்க? பேய்கிட்ட சொல்லி நீ இறக்க சொல்றீ.
ம். பேசர் பேசர், எங்க அண்ணன் தெரியாம பேசிட்டான். அவனை மன்னிச்சு தயவு செஞ்சு கீழே இறக்கி விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
என்னை பார்த்தா உனக்கு பயமா இல்ல? பயமா இருக்கா இல்லையா சொல்லு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பயங்கரமா இருக்கீங்க.
இருக்குல்ல, உன் அண்ணன் என்னை பார்த்தா சிரிப்பு பேய் மாதிரி இருக்குன்னு சொல்றான்.
அதான் நான் சாரி சொல்கிறேன்ல, அவனை இறக்கி விடுங்களேன் ப்ளீஸ்.
இப்ப சொல்லு, நானா உனக்கு சிரிப்பு பேயா?
இல்ல இல்ல, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு.
என்னது?
நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி பொருள் காட்சியில ராட்டினம் சுத்துறவள பாத்தீங்களா? இந்த சுத்து சுத்துற.
என்ன பார்த்தா உனக்கு என்ன ராட்டினம் ஓட்டுற மாதிரியா இருக்கு?
சேச்சே, அப்பெல்லாம் எதுவும் இல்லை பேசர், அவன் ஏதோ தெரியாம சொல்லிட்டான். கொஞ்ச நேரம் கம்முன்னு இருண்ணே. ஆமா, நீங்க பேயாறதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
ஏய் இந்த நேரத்துல இந்த கேள்வி ரொம்ப முக்கியமா?
நீ சும்மா இருடா.
என்னது டாவா? இப்ப டான்னு சொன்னியா?
இது ஃப்ளோவில் ஏதாவது வந்திருக்கோம்.
ஃப்ளோல தானே.
ஃப்ளோவில் கெட்ட வார்த்தை கூட வரும்.
என்னது கெட்ட வார்த்தையா?
டேய், ஒரு பேய் நிக்கிறது கூட பயம் இல்லாம என்னப்பா சண்டை போட்டு இருக்கீங்க?
சரி சரி, நீங்க சொல்லுங்க, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் வேலை பார்த்தேன்.
பேசர் பேசர், ஊர்ல எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டீங்க. ஏன் மேலே எங்கள் ஹவுஸ் ஓனர் கூட இருக்கான். அவன் எங்களை வாடகை கேட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான். அவனெல்லாம் டார்ச்சர் பண்ணாம எங்களையே இப்படி சாவடிக்கிறீங்க.
அட்லீஸ்ட் உனக்கு என்ன வேணுமாச்சுன்னு சொல்லு.
I want to biryani.
பிரியாணியா?
பிரியாணியா?
What about nonsense talking me?
என்னடா இங்கிலீஷ் இது?
British English.
British British. இப்ப அந்த வார்த்தையை ஒழுங்கா இங்கிலீஷ்ல சொல்லல, அப்படியே உன் ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிடுவேன்.
என்னது, ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சிருவியா?
சொல்லு.
சொல்றேன். What about what what
ஐயோ
வாட்டு தவிர வேறச்சும் சொல்லு.
பேசர் பேசர், அவனுக்கு பதிலா நான் சொல்லிட்டா?
நீ சொல்றியா?
ம்.
சொல்லு.
What nonsense you are talking about me?
Super, கரெக்டா சொல்லியிருக்க.
எங்க காணோம்?
என்னடி காணாம போயிட்டான் அவன்?
அண்ணே, அவன் கட்டி போட்டு தான் போயிருக்கான். அப்ப கண்டிப்பா திரும்பி வருவான். ம்,
ஆமா, நீ எப்படி இவ்வளவு சூப்பரா இங்கிலீஷ் பேசுன? எதுல கத்துக்கின?
சூப்பர்நோவால தான்.
சூப்பர் நோவாவா? அப்படின்னா?
இது பார்த்தனா world's first A I based spoken English course. Especially தமிழர்களுக்காகவே நம்ம ஊர் ஐஐடி மெட்ராஸ் பசங்களால் உருவாக்கப்பட்ட கோர்ஸ் தான் சூப்பர்நோவா.
ஓ அப்படியா?
சூப்பர்நோவாவில் hundred plus A I interactive English activities இருக்குது. இந்த ஆப் மட்டும் இருந்தாலே போதும், உன்னால் twenty four bar seven English கற்றுக்க முடியும்.
ஓ சூப்பர்.
அது மட்டும் இல்லாமல் சூப்பர்நோவாவில் கிட்ஸுக்கும் சரி அடல்ட்ஸ்க்கும் சரி ஒரு பர்சனல் டீச்சர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இங்கிலீஷ் பேச தெரியாமல் பேய்கிட்ட அடி வாங்குறதை விட்டுட்டு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி இங்கிலீஷ் பேச கற்றுக்கோ.
சரிம்மா சரிம்மா.
உங்களுக்கும் இங்கிலீஷ் பேச கற்றுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்க லிங்க் இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரோட க்ளைம் பண்ணிக்கோங்க.
அந்த சிரிப்பு போய் வந்துட்டான்டி.
அண்ணா சிரிப்பு பேன்னு சொல்லாதானே, இப்போ தானே அடி வாங்கினேன்.
ஆமால, என்ன பண்ற?
பின்னாடி தானே வருவான்.
அவன் பின்னாடிலாம் வர மாட்டான், இந்த வாட்டி முன்னாடி தான் வருவான். இவனா திரும்பி பாரு.
ம்
வந்துட்டான் பாரு.
எங்க எங்க பிரியாணி பிரியாணி
என்னது?
பிரியாணி தான் வேணுமா? ஐயோ தங்கச்சி, அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க பிரியாணி இருக்குல்ல, அதை எடுத்து அவன் மூஞ்சிலே வீசு. மூஞ்சி ஃபுல்லாக கோலமாவை பூசிட்டு வந்துட்டான்.
ஐயோ. ம்
ஏய் ஃபர்ஸ்ட் எங்களை மந்தத்தெல்லாம் போட்டு இங்கேருந்து நவர விடமா பண்ணிக்கிற பத்தியா, அதை எடுத்து விட்றா.
என்னது டாவா?
ஏய் உனக்கு பிரியாணி வேணுமா வேணாமாடா?
வேணும் வேணும்.
அப்ப எடுத்து விட்றா.
ஓ
தங்கச்சி நீ போமா.
ம் ம்
ஏய் நீ ஒண்ணு போல போ.
அண்ணே சாரிண்ணே, ரொம்ப பசிச்சுதா அதான் சாப்பிட்டேன்.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சத்தியமாக சாப்பிட்டது எனக்கு தெரியவே தெரியாது சார்.
பிரியாணி பிரியாணி பிரியாணி.
அண்ணே அண்ணே அண்ணே.
டேய், என் தங்கச்சி என்னடா பண்ண? உர்றா அவள.
உனக்கு உன் தங்கச்சி வேணும்னா எனக்கு பிரியாணி வேணும், போய் வாங்கிட்டு வாடா.
டேய், முதல்ல அவுத்து விட்றா, அப்பதான் போக முடியும்.
How is it all supposed to work? Can someone tell me? Damn it. I think and worry too much. Push the chaos inside me aside. I have no choice. I go through it right now. No one has a guarantee in this life. Things change. This is the game of life. I play along and trust myself. Pull my joker out of my sleeve. My secret card that nobody knows.
இந்தா உன் பிரியாணி.
பிரியாணி பிரியாணி.
அவளை ஃபர்ஸ்ட் வெளிய விடு.
ஆ இதோ. ஏ
ம்
தங்கச்சி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
இல்லைண்ணே, நல்லா இருக்கேன்.
ஆம் ஐ லெக் பீஸ்
சார், உங்களுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்குமோ?
ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நீங்க எப்படி செத்தீங்க?
அண்ணா, இப்போ இது ரொம்ப அவசியமா?
ஏய், நீ மட்டும் போய்கிட்ட எங்க வேலை பார்க்குறான்னு கேட்டல, அதே மாதிரி நானும் கேட்பேன். அது மட்டும் இல்லாம இவன் எவ்வளோ தான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், அதை நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது, போர் அடிக்கும்ல. மச்சி நீ சொல்லு.
மச்சியா?
சார் நீங்க சொல்லுங்க சார்.
ஆ அதுவா,
மோனி, ஃபிளாஷ்பேக் மேலே பாரு.
ஆ
நான் கிராமத்துலேருந்து சென்னைக்கு வேலை பார்க்க வந்த பையன். எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் வாழ்க்கையில் நான் ஒரு வாட்டி கூட சாப்பிட்டதில்லை. நான் வேலை பார்த்த மொதல் நாளே அந்த பிரியாணியை எங்கள் முதலாளி எனக்கு கொடுத்தாரு. நானும் ஆசை ஆசையாக அந்த பிரியாணியை ரூமில் போய் சாப்பிட்லான்னு போனேன். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, ஹே சு சு ஹே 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 சு. அம்
ரொம்ப பாவம் சார் நீங்க.
பிரியாணி நல்லா இருந்துச்சு.
இனிமே வர மாட்டீங்களா அங்கே நீங்க?
ஆ, வரமாட்டேன்.
அப்பா.
பாய்.
அப்பா போயிட்டாண்டி.
பண்றதையும் பண்ணிட்டு சிரிக்கிறியா நீ?
எதுக்கிட்டி நடிக்கிற?
எல்லாம் உன்னாலதான். அன்னைக்கு நைட்டு நீ வாங்கிட்டு வந்த ஒரு பிரியாணினால தான் இவ்வளோ பிரச்சனையும். இதுக்கப்புறம் நைட்டு வரும்போது பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சாரிம்மா, இனிமே நான் மிட் நைட்ல பிரியாணிலாம் வாங்கிட்டு வர மாட்டேன். ஆனா உனக்கு பிடிக்குமேன்ட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வந்தேன். இந்தா சாப்பிடு.
அவ்வளோதான் போச்சு, வேற எதையோ கூப்பிட்டு வந்துட்டான்.